Subscribe to my channel.
குறிப்பாக தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டங்களில் பட்டியல் பழங்குடி இளைஞர்கள் ஒன்று படித்தானா தொடர்ந்து படிக்க விடாமல் வந்து பாதியில் நிப்பாட்டி வச்சுறாங்க கல்வி நிர்வாகம். இதை தாண்டி ஏதாவது வழக்கை போட்டு உனக்கு போலீஸுக்கு வழக்கு போட்டுருது, இல்லைன்னா ஏதாவது சமூக பிரச்சனை சொல்லி எங்கேயாவது இடம் போக வர ஒத்தையில விட்டு அவனை வந்து மரண பண்ண நிலை தொடர்ந்து நடந்திருக்கு. அதிலும் தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தில் அதிகப்படியான இளைஞர்கள் பழைய சக்கில் இந்த மூணு சமூகத்தில் இந்த பிரச்சனை இருக்குது. இப்போ கூட பார்த்தா உங்களுக்கு தெரியும், கல் வீட்டுக்குள்ளே வந்துலாம் அடிக்க வேண்டியது குத்த வேண்டிய நிலை இருக்குது. அப்போ இது அப்போ காவல்துறை என்ன பண்ணுது? பட்டியல் பழங்குடி மக்களாக நினைக்கல அவங்க. இன்னைக்கு இருக்க அரசுகள், கடந்த அரசுகளும் இந்த மக்களை மனுஷராக ஏற்றுக்கல. இது ஒரு உயிர் ஜீவன் கழகங்களே அப்படிதான். ரெண்டுமே திமுக அதிமுக ரெண்டுமே வந்து பட்டியல் பழங்குடி மக்களை ஏமாத்துது, வஞ்சிக்குது. இவன் வந்து மனுஷனே இல்லைன்னு மனுஷனா ஏற்றுக்கல.
வணக்கம். இன்னைக்கு AbiTv Live நம்ம பார்க்க போகிறது தென் தமிழகத்தில் பட்டியல் சமூக இளைஞர்களின் படுகொலைகள், பட்டியல் சமூக இளைஞர்கள் மீது காவல்துறையின் அடக்குமுறைகளை உடனடியாக தடுத்து நிறுத்திட அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையெனில் வரும் தேர்தலில் மிகப்பெரிய ஏமாற்றத்தையும் எதிர்ப்பையும் சந்திக்க நேரிடும் என மத்திய மாநில எஸ்சி எஸ்டி அரசு ஊழியர்கள் மக்கள் கூட்டமைப்பின் மாநில தலைவர் சமூக நீதி போராளி கருப்பையா எச்சரிக்கை விடுக்கும் வகையில் அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நெல்லையில் மத்திய மாநில எஸ்சி எஸ்டி அரசு ஊழியர்கள் மக்கள் கூட்டமைப்பின் மாவட்ட செயற்குழு கூட்டமானது நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் ஊசி காட்டான் தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் முத்துக்குமார் அனைவரையும் வரவேற்று பேசினார். கூட்டமைப்பின் மாநில தலைவர் சமூக நீதி போராளி கருப்பையா அவர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினார். மேலும் கூட்டத்தில் மாநில இணைச் செயலாளர் தேவேந்திரன், மாநில அரசியல் பிரிவு தலைவர் விஜயன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் குமார், மாவட்ட பொறுப்பாளர்களான ஓட்டுநர் ரவி, மாநகராட்சி மீசை முருகன், போக்குவரத்து துறை தர்மராஜ் மற்றும் போக்குவரத்து துறை மண்டல பொறுப்பாளர்கள், மாவட்ட ஏனைய பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். இறுதியாக வேல்முருகன் நன்றியுரை கூறினார். இதனைத் தொடர்ந்து மத்திய மாநில எஸ்சி எஸ்டி அரசு ஊழியர்கள் மக்கள் கூட்டமைப்பின் மாநில தலைவர் கருப்பையா தமிழக அரசுக்கு அதிரடியான கோரிக்கை விடுத்ததுடன் பட்டியல் சமூக இளைஞர்களின் படுகொலைகள், காவல்துறை அடக்குமுறைகளை கட்டவிழ்த்துவிடும் திராவிட கட்சிகளுக்கு எச்சரிக்கை விடுக்கும் வகையில் பேட்டி அளித்துள்ளார். அந்த பேட்டியை தற்பொழுது பார்க்கலாம்.
குறிப்பாக தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டங்களில் பட்டியல் பழங்குடி இளைஞர்கள் ஒன்று படித்தானா தொடர்ந்து படிக்க விடாமல் வந்து பாதியில் நிப்பாட்டி வச்சுறாங்க கல்வி நிர்வாகம். இதை தாண்டி ஏதாவது வழக்கை போட்டு உனக்கு போலீஸுக்கு வழக்கு போட்டுருது, இல்லைன்னா ஏதாவது சமூக பிரச்சனை சொல்லி எங்கேயாவது இடம் போக வர ஒத்தையில விட்டு அவனை வந்து மரண பண்ண நிலை தொடர்ந்து நடந்திருக்கு. அதிலும் தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தில் அதிகப்படியான இளைஞர்கள் நாங்கள் இழந்துகிட்டு இருக்கோம். தமிழக அரசும் இந்த காவல்துறையும் சரியாக நடவடிக்கை எடுத்து எங்கெல்லாம் இளைஞர்கள் பாதிக்கப்படுறாங்களோ அதை தடுத்து நிறுத்தி உயிர் சேதம் ஏற்படாமல் வழியை ஏற்படுத்த வேண்டுமா இந்த நேரத்தில் உங்கள் மூலமாக, இந்த மீடியாக்கள் மூலமாக தமிழக முதல்வருக்கு கோரிக்கையாக வைக்கின்றோம்.
இந்த கொலைகளை தடுக்க என்ன
வந்து காவல்துறை விழிப்புணர்வு இருக்க வேண்டும். காவல்துறை பாகுபாடாமல் எங்கள் பாதிக்கப்பட்டாலும் யார் ஒரு உடனடியாக ஒரு மாணவன் காணவில்லை, ஒரு இளைஞர் காணவில்லை, உடனே அதை கண்டுபிடிக்கிறதுக்கான வழிமுறையை எத்தனையோ இன்னைக்கு மீடியாக்கள் வந்திருக்கு, தகவல் உரிமை வந்திருக்கு, வந்து செல்லுகளில் நிறைய விஷயங்கள் வருது. அதை பரப்பி அதை மீட்டெடுக்கிற வழியை பார்க்க வேண்டும். அந்த உயிர் சேதம் ஏற்படாமல் தடுக்க வேண்டும்.
தேவேந்திர குல வேளாளர் இளைஞர்கள் படுகொலை அரசு எப்படி பார்க்குது?
அது குறிப்பாக வந்து பட்டியல் பழங்குடி தான். தேவேந்திர குலம்ன்றதை விட பட்டியல் பழம் எஸ்சிஎஸ்சி மக்கள் மூணு பள்ளர் பறையர் சக்கிலியர் இந்த மூணு சமூகத்தில் இந்த பிரச்சனை இருக்குது. இப்போ கூட பார்த்தா உங்களுக்கு தெரியும், கல் வீட்டுக்குள்ளே வந்துலாம் அடிக்க வேண்டியது குத்த வேண்டியதுலாம் இருக்குது. அப்போ இது அப்போ காவல்துறை என்ன பண்ணுது? இப்போ காவல்துறையும் தனியாகவே வந்து சிஐடி தனித்தனியாக உள்துறை செயல் சிஐடி மற்ற சிஐடின்னு மத்திய அரசு இருக்குது, மாநில அரசும் போடுதில்ல. அப்போ அதை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு அந்த சிஐடி கிட்ட இருக்குல்ல. அப்போ அந்த அவங்க நடவடிக்கை சரியாக எடுத்திருந்தா இந்த மாதிரி நடக்காது. அப்போ கல்லூரியாக இருந்தால் கல்லூரியில் என்ன நடக்குதுன்னு அங்கே இருக்க பிரின்சிபால் கல்லூரி நிர்வாகத்துக்கும் தெரியணும், அங்கே இருக்க காவல்துறையும் அதை வாட்ச் பண்ணணுமாக இந்த நேரத்தை கேட்டுக்கிறோம்.
இந்த பட்டியலின மக்களுக்கு மட்டும் ஏன் இதை ஏன் அரசு கண்டுகொள்ள மாட்டேங்குது?
அது
தொடர்ச்சியாக தென் மாவட்டங்களில் பட்டியல் சமூக மக்கள் வந்து படுகொலைகள், அவங்களுக்கு எதிராக வன்கொடுமைகள் நடக்குது. ஏன் அரசு அதில் மட்டும் அலட்சியம் காட்டுது?
பட்டியல்
சமூகத்துக்குன்னா மட்டும் உடனடியாக ஒரு குழு அமைக்கிறாங்க, காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறாங்க. இந்த சமூகத்துக்கு மட்டும் ஏன் இந்த ஒரு அவலம்?
பட்டியல் பழங்குடி மக்களாக நினைக்கல அவங்க. இன்னைக்கு இருக்க அரசுகள், கடந்த அரசுகளும் இந்த மக்களை மக்களாக மனுஷராக ஏற்றுக்கல. இது ஒரு உயிர் ஜீவனை நினைக்கல. ஏதோ வந்து தேர்தல் வந்தால் லைட்டை போட்டால் வந்து சுவிட்சை போட்டால் லைட் எறிகிற மாதிரி வந்து நல்லா போட்டால் மிஷினில் வந்து ஓட்டை போட்டு போயிடுறான், இவன் ஓட்டு போட்டு இயந்திரம், உனக்கு சுய உணர்வு கிடையாதுன்ற மாதிரி நினைக்கிறாங்க. அதெல்லாம் தாண்டி அவன் இருக்க வீக்னஸ் இந்த குடி மது இதில் வச்சு கொடுத்து விட்டு அவனை ஏமாற்றி ஏமாற்றி அந்த ஓட்டுகளை வாங்கிடலாம், வேண்ட ஒற்றுமையில் அவனை சேர்ச்சிடலாம் அப்படின்னு ஒரு தப்பான கணக்கா இனிமேல் அது நடக்காது. இன்னைக்கு பட்டியல் பழங்குடி மக்களுடைய ஒற்றுமையும் இளைஞருடைய வாழ்வார சூழ்நிலை இன்னைக்கு வந்து எங்கேயோ போய்கிட்டு இருக்கு. நிச்சயமாக அவங்க அந்த ஓட்டு போட்டு இயந்திரமாக அந்த மக்களை இனிமேல் பயன்படுத்த முடியாது.
அதுக்காக நம்ம ஏதாவது விழிப்புணர்வு
விழிப்புணர்வு தான் மாவட்ட வார கூட்டம் போகிறோம், மாவட்ட வார விழாக்கள் எடுக்கிறோம், மாவட்டம் மாதிரி வந்து பயிற்சியை கொடுக்குறோம். எல்லா மாவட்டங்களையும் அந்த பயிற்சி நடந்துட்டு இருக்கு. இப்போ கூட இங்கே கூட அதுக்கு தான் அந்த பொறுப்பாளர் இன்னைக்கு கூட்டி அதை எப்படி அடுத்த கட்ட நடவடிக்கை கொண்டு செல்வது, இந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து எப்படி நம்முடைய உரிமைகளை மீட்டெடுப்பதற்கு இந்த அரசுக்கு எதை வைப்பதுன்றதுக்காக தான் ஆலோசனை கூட்டம் போட்டிருக்கோம். இப்படி வந்து எங்கள் கோரிக்கை நிறைவேறலைன்னா பாராளுமன்ற எலெக்ஷன் நிச்சயமாக வந்து பாடத்தை புகட்டுவோம்.
பாடம்னா எப்படி புறக்கணிப்பு?
புறக்கணிக்க மாட்டோம், தோல்வி கொண்டு தோல்வியடை செய்வோம். எதிரான வேலையில பார்ப்போம்.
இப்போ வந்து இது திமுக மட்டும் தான் அப்படி செய்யுதா, இல்லை அதிமுக?
இல்லை, ரெண்டு திராவிட கழகங்களே அப்படிதான். ரெண்டுமே திமுக அதிமுக ரெண்டுமே வந்து பட்டியல் படுகொலை மக்களை ஏமாத்துது, வஞ்சிக்குது. இவன் வந்து மனுஷனே இல்லைன்னு மனுஷனா ஏத்துக்கல.